எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் காய்களும் பூக்களும் அதிகமாக பூக்கிறதுக்கும் என்னென்ன டிப்ஸு, டிப்ஸ் அண்ட் கேர் அப்படின்றத பற்றி தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இவ்வளவு பூக்களும் பழங்களும் இந்த மாதத்தில் வந்து நம்மளுக்கு மார்கழி மாதத்தில் ஏற்கனவே சும்மாவே வந்து அந்த கிளைமேட்டுக்கு நல்லா பூக்கும். பட் அதுக்கு பூத்தாலுமே நம்மளுக்கு தகுந்த உரங்கள் வந்து கொடுத்தா தான் இப்படி பூக்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக பூக்கும். ஓகேவா? அதனால் இன் இன்று இன்றைக்கு வந்து நான் டிப்ஸ் அண்ட் கேர் என்னென்ன கொடுத்துருக்கேன், எனக்கு அதிகமாக வந்து ஏன் வந்து பூக்களும் காய்களும், ஏன்னா காய்கள் வந்து காட்டுனதே இல்லை, இன்றைக்கி நான் காட்டுவேன். தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய் இது மூணுமே கொஞ்சம் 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 செடி வச்சுருக்கேன். பட் நிறையா எடுத்தேன், ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவு. பட் கேர் எடுக்க முடியலை. பூக்கள் மட்டும் நான் கேர் எடுக்க ஆரம்பித்தேன். இனிமேல் நீ தை மாதத்தில் நான் காய்களை வந்து முளைக்க வைக்கணும். இப்படி வந்து செம்பருத்திகள் செம்பருத்திகள் அதாவது ஒவ்வொரு செடிக்கும் வந்து ஒவ்வொரு உரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து அப்படி நான் பழகவே இல்லை. எல்லா செடிக்குமே ரோஸ் செடியை தவிர எல்லா செடிகளுக்குமே வந்து ஒரே உரங்கள் தான். என்னோடய மாடித்தோட்டம் வந்து இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு டிப்ஸ் அண்ட் கேர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மண் வளம் வந்து நல்ல வளங்கள் வந்து நல்லா இருக்கான்னு நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து மண்புழுக்கள் வந்து இருக்கா அப்படின்னு மண்ணை அடிக்கடி செக் பண்ணணும். அப்புறம் தண்ணி வந்து மிதமாக இருக்கணும். இப்போ செம்பருத்தி செடி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, தண்ணி வந்து ஒரு நாள் விட்டு விட்டு அது தாங்காது. பட் டெய்லி வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் கொடுக்கணும். பட் ரோஸ் செடி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவைனா ரோஸ் செடிக்கு வந்து எப்பயுமே வந்து தண்ணி வந்து மிதமாக தான் இருக்கணும். ரொம்ப தப்பு தப்புன்னு இருக்கக்கூடாது. இப்படி வந்து என்னோடய தோட்டத்தில் அதிகமாக பூக்கள் வருவதற்கு காரணம் அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் தான். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை. இதுக்கெல்லாம் இந்த செடிக்கெல்லாம் ஒரு வந்து ஒரு கதையே சொல்லலாங்க. அந்த இலை அழகாக இருந்துச்சுல, அதெல்லாம் எலி கடிச்சிட்டு போயிடுச்சு. பட்டு வருமானு ஒரு சந்தேகம். அங்கே பாருங்கள் வெண்டைக்காய் செடி, இது பத்து செடி போட்டதில் ஒன்று தான் வந்து, பட் எல்லாமே அந்த எலி வந்து பறித்து பறித்து வச்சு பறித்து இந்த ஒரு செடி மட்டும் காப்பாற்றினேன். பட் எலியை வந்து இப்போ கொஞ்சம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கேன். அதனால் செடிகள் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து டிசம்பர் மாதத்தில் நான் அடிக்கடி காட்டிக்கிட்டே இருந்தேன். டிசம்பர் பூக்கள் வந்து இது வந்து பெரிய தாய் செடியிலேருந்து நான் ரெண்டு கலர் வந்து கட்டிங் எடுத்து வச்சது தான் நல்லா செழிப்பாக வருது. இதுக்கு கொடுக்கக்கூடிய அப்படின்னா உரங்கள் தான் நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளை போட்டிருக்கேன். எப்பயுமே வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ண வேண்டியது மண் வளம் சொன்னேன். அப்புறம் வந்து வெள்ளைப்பூச்சி இருக்கா, அஸ்வினி பூச்சின்னா பொடுசு பொடுசாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக வந்து உரங்கள் கொடுக்கணும். இதில் வந்து சா சாணம் வந்து காய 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 வச்சு அதில் ஒவ்வொரு கைப்பிடி வந்து எல்லா செ இப்படி வந்து தோட்டத்தில் உள்ள எல்லா செடிக்குமே கொடுப்பேன். காய்கறி, பழங்கள், பூக்கள் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை. அப்புறம் வந்து சாம்பல் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வேர் சுற்றி வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டு மண்ணை மூடிடணும். சாம்பல் சத்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கொடுக்கணுங்க. இப்படி பூக்கள் வந்து அதிகமாக பூக்கிறதுக்கு நான் இந்த வாரத்தில் கொடுத்த உரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் அதிகமாக எடுக்கக்கூடியது வந்து காய்கறி கழிவுகள், மண்புழு கம்போஸ்ட் நானே ப தயாரிக்கிறது, அது ஒரு கைப்பிடி கொடுப்பேன். இந்த வாரம் கொடுத்த உரங்கள் அதிசயமாக நிறையா பூக்கள் பூத்ததுக்கு காரணம் அப்படின்னா, நம்ம வாழைப்பழ தொலியை வந்து சாப்பிட்டு அதை வேஸ்ட்டாக்காமல் நல்ல தண்ணியை பிடிச்சி ஒரு வாளி ஒரு லிட்டரில் நல்லா ஊற வச்சுட்டு அதில் வந்து முட்டை தொலி இருக்குது பார்த்திங்களா, நம்ம உடச்சி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அதை அப்படியே ஊற போட்டுட்டேன். அப்புறம் வந்து வெள்ளை க மஞ்சக்கரு இல்லாமல் முட்டையில் வெள்ளைக்கரு இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வெள்ளைக்கரு, அது வந்து வீசாது. வெள்ளைக்கருவை வந்து அந்த வாழைப்பழ தண்ணியும் முட்டை ஓடு ஊற வச்சுருக்கையில் அதில் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நாள் ப்ராசஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த முட்டை ஓடும் வாழைப்பழ தொலியும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க ஸ்க்ரீனில், இது ஃபுல்லாக அதனால் நிகழ்ந்த அதிசயம்தான். முட்டை ஓடுனா பச பசையாக இருக்கும், நம்ம வெள்ளைக்கரு அதில் ஒட்டியிருக்கும், அதுவும் வாழைப்பழ தொலியும் நல்லா வந்து மூணு நாள் கழித்து வெள்ளைக்கரு ஒரு ஸ்பூனு அப்படியே ப்ராசஸ் நல்லா நொந்து நூலாக ஆயிடுதுங்க. நல்லா வாழைப்பழம் நல்லா பஞ்சாமிரத வாடை மாதிரி தான் வருது. பட்டு முட்டை ஸ்மெல்லாம் இல்லைங்க. தாராளமாக அந்த உரத்தை கொடுக்கலாம். ரோஸ் செடிக்கு மட்டும் நான் தனியாக சொல்கிறேன். பட் இதுலேயும் கொஞ்சம் வாழைப்பழ தண்ணியிலையும் நான் ஊற்றி விட்டேன். அவ்வளோ பூக்களும் பழங்களும் எனக்கு கொடுக்க தான் செஞ்சிச்சு. இது மாதிரி இந்த இபோபியா இதெல்லாம் எப்பயுமே வந்து அப்புறம் வந்து நம்மளுக்கு அழகழகாக வந்து பூக்கள் வந்து அழகாக பிங்க் கலர், இது ஒரு வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு வாங்கி அவ்வளோ வருது. அரளி நம்ம பா பார்க்கக்கூடிய எல்லா இதுக்குமே நான் இந்த மாற்றி மாற்றி பதினஞ்சு உரங்கள் தாங்க. அதில் நான் கொடுக்கக்கூடியது வந்து நான் சொன்னேன், மீன் அமிலம் வந்து ஒரு மூடிக்கு அஞ்சு லிட்ரு அப்படின்னு நான் சொன்னேன். நானே தயாரித்து வச்சுருக்கேன். முட்டை ஓடு காய் காய வச்சது அரைச்சிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் கொடுப்பேன் பதினஞ்சு நாள் முட்டை ஓடு, அதையும் என்னோடய பதிவில் போட்டிருக்கேன். கடலை புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கை ஊற வச்சு சும்மா ரெண்டு கைப்பிடி ஒரு வாளியில் ஊற வச்சு அஞ்சு லிட்ரு தண்ணியை கலந்து அந்த தண்ணியை மட்டும் ஊற்றி விடணும். எல்லாத்துக்கும் ஒரு டம்ளர் வீதம் இப்படி கொத்து கொத்தாக உங்களுக்கு பூ பூக்கும். அப்புறம் காய்ந்த பூக்கள் இந்த மாதம் கொடுத்தது வந்து வாழைப்பழம், வாழைப்பழ தொலி, அந்த தண்ணி, அந்த வெள்ளைக்கரு ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து அதை நல்லா மூணு நாள் ஊற வச்சு நல்லா ம ப்ராசஸ் பண்ணி தண்ணியை ஊற்றுனதாங்க. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக வந்து காய் நான் காட்டவே இல்லைன்னு சொன்னேன். இதில் வந்து நான் பத்து கண்டு ஊன்றுனதில் ஒரு ஒம்பது கண்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு மழை பெஞ்சு. பட் இந்த ஒவ்வொரு கண்டு ரெண்டு ரெண்டு கண்டு தான் மிஞ்சிச்சு. அவ்வளவு காய் காய்கள் கிடக்குங்க. எப்படி இருபத்தஞ்சி காய் வந்து ஏற்கனவே ஒரு பத்து காய் பறிச்சுட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு காய் இருக்குது அதில். அவ்வளவு பூக்களும் காய்கறிகளும் காயெல்லாம் நல்லா இப்போ தக்காளியெல்லாம் அவ்வளோ விலை விற்கிது. பட் எனக்கு ரெண்டு கிலோ வந்தது அப்படின்றது ஒரு பெருமை. ஒரு கிலோ வரையும் கிடக்கு, ஒரு கிலோ பறிச்சுட்டேன்.
அந்த தட்டில் வச்சதே உங்களுக்கு வந்து அரை கிலோ வரும். அவ்வளவு பூக்களும் பழங்களும் பூச்சிகள் வராமல் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பிள்ளைகளை பார்க்குற மாதிரி மண்புழு உரம், மண்புழு நம்ம இலைதழைகளை மக்க வச்சு போடுறது தான். அப்புறம் மண் வளத்தை வந்து நான் செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ம மண் வளத்தை வந்து வருடத்துக்கு ஒரு தடவை இதை வந்து அவ்வளவு க்யூட்டாக பூக்கிறதுக்கும் அதிகமாக பூக்கள் பழங்கள் காய்கள் பூக்கிறதுக்கு வந்து மண் வளத்தை அடிக்கடி வந்து மாற்றாமல் வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம மாற்றணும். இது வந்து இந்த மாதம் வந்து நான் விதைகள் இருந்ததை கொஞ்சம் கொட்டிருச்சு கலப்படமாக. பட் இந்த சங்குப்பூ பிங்க்கு வைலட் அடுக்கு எல்லாமே வச்சுருந்தேன். கீரை வகைகள், அப்புறம் மார்னிங் ஸ்டார் விதையும் இருந்துச்சு. எல்லாத்தையும் தூவி விட்டுருக்கேன். பட் இந்த மாதம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் என் கைக்கு வந்து விதைகள் வந்து நல்லா வந்துருச்சு. இதெல்லாம் வந்து க்ரீப்பரு நல்லா வரும். அதனால் கீரைகள், கலங்கள், பழங்கள் எல்லாமே வந்து என்கிட்ட சப்போட்டா சரி இப்படி வந்து காய வச்சு நல்லா பொடி பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி காய வச்ச பூக்கள் பழங்களை வந்து இந்த பழங்கள் உரிக்கிறது, காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லா பொடியாக நல்லா காய வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்கலாம். இப்போ நான் கொடுத்த உரங்களை இப்போ தான் நான் சொல்ல வரேன். இந்த முட்டை தொலி இருக்குது பார்த்திங்களா, நம்ம உடச்சி ஃப்ரெஷ்ஷாக போடுவோம்ல. எப்பயுமே இந்த கிச்சனில் அந்த ரெண்டு வாளி வச்சுக்கிருவேன். இந்த பிரியாணி இதுக்கு கொடுத்தது இந்த வாளியை வச்சுக்கிட்டு வாழைப்பழ தொலியை அதிலே போட வச்சுருவேன். போட வச்சுட்டு நல்லா ஊறிடும். இந்த முட்டை அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஒரு மூடி மட்டும் அந்த வெள்ளைக்கரு எடுத்து நம்ம அந்த லிக்யூடை ஊற்றிட்டு வாழைப்பழத்தோலியை அந்த முட்டை உடச்சதை போட்டு ஊற வச்சுட்டீங்க. நல்லா அங்கே பாருங்கள், அப்படியே மசிச்சு வந்துருச்சு. நான் கையில் வந்து பிசையவே இல்லை, அதே ப்ராசஸ் ஆகி வந்துருச்சு. மூணு நாள் ஆச்சு. ஐயோ நான் வீசுன்னு நினச்சேன், பட் வீசாது. எப்பயுமே அந்த என்ன பழம் போடுறோமோ அந்த வாடை தான் வந்துச்சு. அதை நல்லா வடிகட்டிட்டு எல்லாத்துக்கும் இப்போ வந்து ஒரு டப்பா இருந்துச்சுன்னா அஞ்சு டப்பா கலந்து எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் வீதமே நல்லா பிடிப்பேன். இந்த சீசனுக்கு என்னென்ன பூக்கள்னால் டிசம்பர்கள் வந்து நிறையா பூக்குது. அதே மல்லிகைப்பூ வந்து ரேர் தான் இப்போ டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் தானே. அதுமாதிரி செரி பழம் வந்து நல்லா பூத்துச்சு. அப்புறம் கோழிக்கண்டை சொல்லுவாங்கள்ல, கோழிக்கொண்டை, அந்த இது நல்லா பூத்துச்சு. செம்பருத்திகள் அதிகமாக பூக்குது. இந்த டிப்ஸு தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். கண்டிப்பாக வாழைப்பழத்தொலி, அப்புறம் வந்து நம்ம அதில் அந்த வெள்ளைக்கரு ஒரு ஸ்பூன் நொல்லு நொறுக்குன்னு இருக்கும்ல, அதை மட்டும் மஞ்சக்கரு ஊற்றிடாதீங்க. அப்புறம் வந்து அதை வந்து நல்லா வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சு முட்டை ஓடு மூணு தான், முட்டை ஓடு, வாழைப்பழத்தொலி, அந்த வெள்ளைக்கரு ஒரு ஸ்பூன், இதை நல்லா ஊற வச்சு நல்லா மூணு நாளைக்கு ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, எல்லாம் தளிர் விடுது. அப்புறம் நம்ம ரோஸ் செடிக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தண்ணிகள் வந்து நம்மளுக்கு மிதமாக தான் விடணும். எப்படின்னா அதுக்கு வந்து செம்மண் கலவை அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் மூணு கலவை, தோட்டத்து மண், செம்மண், இப்படி தான் நான் வந்து கொடுப்பேன். சாண உரம், மக்கிய கம்போஸ்ட் எல்லாமே கலந்து தான் எல்லா செடிக்கும் விடுவேன். அரளியாக செம்மையாக பூக்குதுங்க. இந்த அப்படியே அந்த ஒரு ஒரு கைப்பிடி அந்த சாணம் காய வச்சது, அப்புறம் வந்து ஆட்டு உரமும் நான் வாங்குவேன் நூறுரூவான்னு சொல்லி, அது மட்டும் தான் நான் காசு கொடுத்து வாங்குவேன். பட் எல்லாமே வந்து வீட்டில் பக்கத்தில் சாண உரம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோக்களை போய் செக் பண்ணி பாருங்கள். பூக்கள், பழங்கள், காய்கள் அதிகமாக முளைக்கிறதுக்கு இதாங்க. அப்புறம் வந்து நம்ம செடிகளை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னா, இந்த வெள்ளை பூச்சிகள் வந்து அதிகமாக வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஷாம்பு, எந்த ஷாம்புனாலும், அப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல் இதாங்க கலந்து ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணியை நல்லா கலந்து நல்லா எல்லா செடிக்கும் அடித்து விடுவேன். இது ரெட் கலர் டிசம்பரு. டிசம்பர் மாதத்துல தான் நம்மளுக்கு நிறையா வரும். அதனால் டெய்லி வந்து இன்னொரு டிப்ஸ் வந்து டிப்ஸ் அண்ட் கேரில் வந்து பூக்களை வந்து டெய்லி பறிச்சிடணுங்க. ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு அழகுக்கு விட்டுட்டு மற்ற பூக்களை ஃபுல்லாக நம்ம பறிச்சிடணும். பறித்தா தான் பூக்களும் காய்களும் பறித்தா பறிக்க தான் நம்மளுக்கு நிறையா வந்து அந்த ஈல்டு வந்து நம்மளுக்கு கொடுக்கும். எப்பயுமே தண்ணியை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இதெல்லாம் வந்து டபுள் கலரு. அந்த ரெண்டு செடி ரெண்டு குச்சியும் ஒரே இதில் ஊண்டி வச்சுட்டேன் போல். பட் ரெண்டு கலரும் அப்படியே மிங்கிள் ஆகி அந்த செடி வந்து ரெண்டு கலருமே வந்து எல்லாருமே ஒட்டா ஒட்டான்னு கேட்பாங்க. பட் தனித்தனியாக தான் ஊண்டி வச்சேன். பட் எப்படியோ குச்சி மாறி அந்த அந்த டிசம்பரில் வந்து ரெண்டு கலருமே முளைக்குது. அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. என்னடா நம்ம ஒட்டு செடியை ஊண்டி வைக்கலையே அப்படின்னு பார்த்தா ரெண்டு குச்சியும் கட்டிங் எடுக்கும்போது ரெண்டையும் சேர்த்து ஊண்டிட்டேன் போல். அது வந்து ரெண்டு கலரும் நல்லா முளைக்குதுங்க. டிசம்பர் மாதத்தில் கட்டிங். அதே மாதிரி செவ்வந்திகள் வந்து கட்டிங் வச்சா இந்த மாதத்தில் அதிகமாக வரும். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா, டீத்தூள் தண்ணியை வந்து நல்லா வந்து ராவாக அதை வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனை வந்து தண்ணியில் நல்ல தண்ணியில் ஊற வச்சு நல்லா அஞ்சு லிட்டரை கலந்து ஒரு மூணு நாளைக்கு வச்சுட்டு ரோஸ் செடிகளுக்கு காய்கறி செடிகளுக்கும் நம்ம கொடுத்தோம்னா இப்படி நல்லா அந்த வெண்டைக்காலாம் அதுமாதிரி ரோஸில் வந்து நல்லா பட்ஸ் விடுதுங்க, நல்லா தளிர் விடுது. நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்து ஐயோ வரல வரலேன்னு சொல்லவே கூடாது. நர்சரிக்காரங்க நம்மளுக்கு கொடுக்க தான் செய்வாங்க நல்ல வளத்தோடு. பட் நம்ம வந்து அதை பாதுகாத்து நம்ம வைக்கிற விதத்தில் தான் இருக்குது. இது செரி ஃப்ரூட்ஸு. செரி ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு பழம் பறிச்சுட்டேன். நான் ஏற்கனவே ரீசன் சொல்லியிருக்கேன். அந்த குருவி வந்து எல்லா பூவையும் தின்றுச்சு. இந்த தடவை ப நம்மளுக்கு ப தப்பிச்சு வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய மாடித்தோட்டத்தில் பூக்கக்கூடிய காய்கள், பழங்கள், பூக்கள்லாம் வந்து டெய்லி வந்து நான் அப்டேட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவேன். ஷார்ட்ஸ்லனாலும் சரி எல்லாத்துலேயுமே வந்து அதை வந்து வெளியிலையும் கொஞ்சம் நான் வந்து போனேன்னா அதையும் எடுத்து போடுவேன். பட் மோஸ்ட்லி வந்து என்னோடய மாடித்தோட்டத்தில் என்னோடய ஹார்ட் ஒர்க்கு கிடச்ச அந்த பரிசை தான் வந்து அடிக்கடி நான் காட்டிக்கிட்டே இருப்பேன். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் பாருங்கள். என்னோடய பதிவுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட உரங்களை வந்து நான் வரிசையாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து வெள்ளைப்பூச்சி இருக்கா, அசுனி பூச்சி இருக்கா அப்படின்னு அதை ஒழிக்கிறதுக்கு ஏற்கனவே வந்து இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் இதை மூணு நாலு பொருட்களை வந்து அரைச்சி வெள்ளைப்பூடு அரைச்சி நல்லா தண்ணியை கலந்து அடித்து விட்டதுக்கு நல்ல ரிசல்ட்டு. அதை விட உங்களுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல், அதாவது வேப்பெண்ணெய் ஒரு ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் வந்து சாம்பு போட்டு நல்லா கலந்து அடித்தாலுமே வெள்ளைப்பூச்சிகள் வரும். வெள்ளைப்பூச்சி அடிச்சுட்டு ஐயோ ஒரு மாதம் கவனிக்காமல் இருக்கக்கூடாது. அப்பப்போ டெய்லி போய் எப்படி வந்து பிள்ளைகளை இப்போ நல்லா கேர் எடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி நம்ம அனுப்புவோமோ அதே மாதிரி டெய்லி போய் செக் பண்ணணும் செடியை, எங்கேயாச்சும் பூச்சி இருக்கா. அது இந்த சமயத்தில் இந்த குளிர்காலத்தில் இந்த அரிப்புழுவெல்லாம் வருங்க. நான் மாடி தோட்டத்தில் வராதுன்னு நினச்சேன், பட் வந்துருச்சுங்க ஒரு நாள். அப்படியே செம்பருத்தியில் என்னமோ ஓட்டை ஓட்டையாக கடிச்சிருந்துச்சு. அதை போய் செக் பண்ணேன். இன்னொரு செம்பருத்தி, இது அடுக்கு செம்பருத்தி. இது மாடியில் பாருங்கள், க்ரோ பேக்கில் குறைச்ச மண் தான் போட்டிருக்கேன். அவ்வளோ க்யூட் க்யூட்டாக கொட்டை நிறையா பூக்குதுங்க. இந்த வாழைப்பழ கரைசல், முட்டை தொளி, வெள்ளைக்கரு, அந்த தண்ணியை தாங்க ஊற்றுனேன். இது வந்து நல்லா அந்த விதைகள்லாம் போட்டு விட்டுருந்தேன்னு சொன்னேன். பட் நல்லா வருது, பெருசாக வரவும் நான் காட்டுறேன். எனக்கு வந்து அந்த வீட்டில் என்ன பொருட்கள் நம்மளுக்கு கிடைக்குதோ அதைத்தாங்க எங்கள் வீட்டில் வந்து மே மாடியிலையும் கீழ் மாடியிலும் உள்ள செடிகளுக்கு நான் உரங்களாக கொடுக்குறேன். என்னோடய பதிவுகளை போய் பாருங்கள், என்னோடய தோட்டத்தை போய் பாருங்கள், என்ன உரங்கள் கொடுக்குறேன். மண்புழு உரம், அப்புறம் கடலை புண்ணாக்கு கரைசல், அப்புறம் வந்து மோர் கரைசல், இது தாங்க காய்கறி கழிவு, அப்புறம் கம்போஸ்ட்டு, அப்புறம் சாம்பல், அப்புறம் ஆட்டு உரம் நல்லா காஞ்சது ஒரு கைப்பிடி. இது தாங்க என் வீட்டில் வந்து என்ன வேஸ்டேஜ் இருக்கோ அதை தனியாக எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காய் கட் பண்ணும்போது எடுத்து எடுத்து வச்சுருவீங்க. எதுவுமே நம்ம ஐயரப்படக்கூடாது. கீழே போகிறத எவ்வளோ தோட்டத்தவே ஒரு உருவாக்கியிருக்கேன். இது மாதிரி என்னையை பார்த்து ஒரு நாலு பேர் தோட்டத்தவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பசுமையை வந்து நேச்சரை வந்து நம்ம இயற்கையை வந்து வளர்க்கணும், அழிக்கக்கூடாது. அதனால் இப்போ இந்த மிளகாக்கெல்லாம் வந்து தண்ணி வந்து மிதமாக தாங்க இருக்கணும். இதெல்லாம் வந்து நான் பக்குவப்பட்டு மிளகாலாம் ரொம்ப தோற்றுருக்கேன். அஸ்வினி பூச்சி வந்து விரட்டி அதை வந்து நான் ஈல்டெல்லாம் நிறையா எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்தது வந்து ஒரு அஞ்சு செடி தாங்க நரிச்சுன்னு வரும். பட் அவ்வளோ கொத்து கொத்தாக இது பாருங்கள், கொத்து கொத்தாக இதில் எப்படி இருபத்தஞ்சி மிளகாங்க. இந்த மிளகா வந்து நான் விதை கொடுத்து வாங்கவே இல்லை. பட்டு நம்ம வந்து காய போடுவேன் பார்த்தீங்களா பொடிக்கு. அப்போ அந்த இது பாயில் உதிரும்ல, அப்போ அந்த உதிர்ந்ததை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்படி இந்த குப்பையெல்லாம் கொட்டி கொட்டி வைப்பேல, எல்லா காய்கறி கழிவு அந்த தொட்டியில் போட்டு விடுவேங்க. அது அப்படியே முளைச்சி வந்தோன்னே கொஞ்சம் பெரிய நாற்றா வந்தோன்னே இதை பறித்து வச்சது. பட் அஞ்சு செடிக்கு ரெண்டு செடி தான் தப்பிச்சிச்சு. ஆனால் பரவாயில்ல, நல்லா ஈல்டு கொடுக்குது. வாரம் வாரம் ஒரு பதினஞ்சு மிளகா பறிச்சுக்கிறீங்க இந்த ஒன்றில். அதே மாதிரி தக்காளி பழம், தக்காளி பழத்தில் பூச்சிகள் வெள்ளை பூச்சியும் வரும், அரிப்புழு கூட வருங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சி காப்பாற்றி எடுத்து நம்ம அப்பப்போ வந்து ஈல்டு நிறையா பெறணுன்னா நம்ம அந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கண்டிப்பாக அடிக்கடி கொடுக்கணும், மோர் கரைசல் கொடுக்கணும். நான் சொல்லக்கூடிய உரங்கள் வந்து வரிசையாக நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அதிசயம். இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பெயிண்ட் தொட்டியில் அஞ்சு ஆறு பூக்களுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நான் வந்து தக்காளியை காட்டணும்னு சொல்லி தான் இந்த பதிவே. நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிதுங்க. அந்த வெள்ளைக்கரு, அந்த வே நம்மளுக்கு வாழைப்பழத்தொலி.
அப்புறம் மோர் கரைசல் மாற்றி மாற்றி ஒரு கால் கிலோ அந்த பழம் பறித்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. அது நறுக்கும் போதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்படியே ஒரு ஒரு சாஃப்ட்னஸோடு இருக்குது. பட்டு நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் நிறையா வந்து ஈல்டு கொடுக்குறக்காண்டி நிறையா வந்து அந்த செயற்கை உரங்கள், நம்ம வந்து இயற்கையாகவே தரக்கக்கூடிய உரங்களை தான் நான் அடித்தேன். மோர் கரைசல் நல்லா மூணு நாள் புளிக்க வச்சு நல்லா தண்ணி கலந்து கொடுப்பேங்க. பூச்சிகள் வந்தாலுமே அது மேலே நல்லா செடி மேலே தெளித்து விடுவேன். வார வாரம் கூட நீங்கள் மோர் கரைசலை நல்லா தண்ணி மட்டும் கலந்துருங்க, சூப்பராக. அதே மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு சொல்லி கொடுத்தேன். அவ்வளவு ஈல்டும் அவ்வளவு நல்ல ஒரு செடிகளை வந்து பாதுகாக்கிறாங்க. அதனால் இந்த மாதத்தில் வந்து நிறையா தை மாதத்தில் வந்து விதைகள்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தை மாதத்துகள் வந்து விதைகள் போடுங்க, நல்லா முளைக்கும். இந்த மாதத்தில் எனக்கு என்னமோ வந்திருக்கு. அதனால் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பி. ஒரு பத்து பச்சை மிளகாய் பறித்தாலும் ஒரு ஒரு கிலோ தக்காளி பறித்தாலுமே அவ்வளோ ஒரு ஹாப்பி. அது பெயிண்ட் வாளியில் டெய்லி போய் அங்கே பாருங்கள் பூக்கள் எவ்வளவு கொத்து கொத்தாக பூக்குதுங்க. அதனால் என்னோடய பதிவுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் தொடர்ந்து பாருங்கள் என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி. இதாங்க சர்ப்ரைஸு. இது உண்மையான பதிவு. டெய்லி நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய பதிவுகள், என்னோடய தோட்டத்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய உரங்கள் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், எல்லா டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கேன், இதுலேயும் போடுறேன். போய் பார்த்து உங்களோட ஒப்பீனியன், உங்களோட கருத்துக்களை வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இதை கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் பார்த்துருக்கேன், போட்டிருக்கேன். அதனால் இந்த பதிவுகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி இந்த வாரம் கொடுத்த உரங்கள் நான் மறுபடியும் சொல்கிறேன். முட்டைத்தொலி உடைச்சது, வாழைப்பழத்தொலி சாப்பிட்டது, தண்ணிங்க. இதை நல்லா ஊற வச்சு வெள்ளைக்கரு ஒரே ஒரு ஸ்பூனு அதில் ஊற்றி ஒரு வாளியில் நல்லா ஊற வச்சுருங்க. மூணு நாள் கழித்து ஒரு வாளிக்கு அஞ்சு வாளி கலந்து எல்லா செடிக்குமே கொடுத்துருங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு நல்ல மொக்க மொக்கையாக வந்து காய்களும் அந்த பச்சை மிளகாலாம் நீள நீளமாங்க. இது வந்து வந்து இந்த மார்னிங் ஸ்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க, மயில் மாணிக்கம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கொத்து கொத்தாக பூக்குதுங்க. இது அவுட்டோரில் நான் பார்த்து ரசித்த பூக்களுங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. எனக்கே ஒரு ஆச்சரியம். இயற்கை அது இறைவன் படைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இயற்கை இயற்கையை விரும்பாதவங்க யாருமே இல்லைங்க. இது ஒன்று மட்டும் ஒரு இடத்துல போய் எடுத்தேன் அவுட்டோரில். அவ்வளோ க்யூட்டாக மக்கள் வந்து பார்க்கட்டும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த செடிகளை நான் காட்டுறேன். அவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க. இதெல்லாம் வந்து அவுட்டோரில் காலேஜு, ஸ்கூலு இப்படி வச்சு நம்ம அழகு பார்க்கலாம். இட்லி பூலாம் வந்து அவ்வளோ பூக்களுங்க. இந்த சமயத்தில் மட்டும் இல்லை, எல்லா காலத்துலேயுமே வந்து இட்லி பூ, இட்லி பூவுக்கும் கேர் வந்து டிப்ஸ் அண்ட் கேர் ஒரே மாதிரி தாங்க. நல்லா மண்ணை வந்து பதப்படுத்தி நல்லா தோண்டணும். மண்புழுக்கள் வந்து அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது அவுட்டோரில் கொஞ்சம் எடுத்து போட்டேன். இந்த பூக்கள் பூவோட பேர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கூகுளில் போய் சர்ச் பண்ணி இன்னுமே இந்த பூவோட பேரை நான் கொடைக்கானல் அப்படின்ற ஏரியாலலாம் பார்த்துருக்கேன். பட்டு ஒரு ஸ்கூலுக்கு போனேன். அதே மாதிரி இந்த பூவும் வந்து ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன். அந்த தெருவில் போய்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ இதெல்லாம் வந்து இந்த டிசம்பர் மாதம் பூக்கக்கூடியதுங்க. இந்த நாலு பூக்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கேன். நீங்களும் பார்த்து ரசிங்க. கரெக்டாக அந்த வெத்தலை கொடி எப்படி இருக்குது அதே மாதிரி தாங்க இருக்குது. இதோட பூ நான் சர்ச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய தோட்டத்து பூக்கள் போட்ட மாதிரி இதுவும் வந்து அவ்வளோ க்யூட்டுங்க. இதோட மூணாவது பூ டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கேன். இது வெத்தலை வெத்தலை கொடி மாதிரி தாங்க சூப்பராக இருக்குங்க. அப்படியே வீட்டு முன்னுக்க, காலேஜ் முன்னுக்க, ஸ்கூல் முன்னுக்கெல்லாம் வைக்கலாம். இந்த பதிவு பார்க்குறவங்க இந்த பூக்களோட பெயர்களை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு முன்னுக்க வச்சு அழகு பாருங்கங்க. டிசம்பர் மாதத்துல என்னமோ தெரியலைங்க, அப்படியே ஒரு கொடைக்கானலில் பார்த்த ஒரு தோரணை, அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு கலருங்க. மூணு பூக்கு டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கேன். அதனால் இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த வீட்டு முன்னுக்கு வச்சுருக்கேன் ஒயிட் கலரு. இதோட சொல்லி முடிக்கிறேன். அதனால் இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் RMSS vlog பாருங்கள். நம்ம வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஹைப் ஆப்ஷன் வரும், ஹைப் ஆப்ஷன் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இத்துடன் முடிக்கிறேன். Tata, bye bye.